வணக்கம், AGILAM JEYABALEN பேசுகிறேன். ஏற்றுமதி வியாபாரம் சம்பந்தமாக தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஏற்றுமதி வியாபாரத்தில் உள்ள நிலவரங்களையும் விவரங்களையும் விவரமாக தெளிவாக பரிசீலனை பண்ணி இந்த பயிற்சி நடத்துகிற வேலையை கடந்த 1997 ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் வெற்றிகரமாக நடத்திக்கிட்டு இருக்கோம். இதை நான் பலமுறை சொல்லியிருக்கேன். இந்தியாவிலேயே ஏற்றுமதி வியாபாரத்துக்கு நேரடி பயிற்சி கொடுக்க ஆரம்பித்த முதல் நிறுவனம் அகிலம்தான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். நான் இது வரைக்கும் 28 ஆண்டுகளாக பயிற்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். நான் ஒருத்தர் மட்டும்தான் அந்த ட்ரைனிங் நடத்திக்கிட்டு இருக்கேன். வேறு டீம் ஒர்க்கெல்லாம் கிடையாது. தனி ஒரு ஆளாக தான் அந்த ட்ரைனிங் நடத்திக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் சுமார் 800 ட்ரைனிங் ப்ரோக்ராம் வெற்றிகரமாக நடத்தியிருக்கேன். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி ஆகிய 6 மாநிலங்கள்லையும் பலவிதமான ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடத்திட்டு இப்போதைக்கு எங்கள் இந்த கொரோனா வந்தது போனதுக்கப்புறமா எங்கள் அலுவலகத்திலேயே மதுரை மாநகரத்தில் மதுரையிலேயே புதூர் பகுதியில் மெயின் ரோடை ஒட்டி கற்பக விநாயகர் காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற இடத்துல 37ஆம் நம்பர் இடத்துல எங்கள் ஆஃபீஸை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த ஆஃபீஸில் வச்சு தான் அந்த ட்ரைனிங்கெல்லாம் வந்து நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த ட்ரைனிங் மூலமாக நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? அதாவது ஒன்று எங்களுடைய நேரடி எக்ஸ்போர்ட், இன்னொன்று எங்களது ட்ரைனிங் ப்ரோக்ராம், ரெண்டு விதமான. மூணாவது கன்சல்டன்சி, தகவல்கள் சேகரித்து கொடுக்கறது, புள்ளி விவரங்கள் தகவல்கள் சேகரித்து கொடுக்கறது, இந்த பொருளுக்கு எந்த நாட்டில் நல்ல வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விவரங்கள், இந்த மாதிரி லைசன்ஸ் வாங்கி தர்றது, லைசன்ஸ் அப்டேஷன் பண்ணுறது, RCMC வாங்கி தர்றது, GST வாங்கி தர்றது, FSSAI certificate தேவைப்பட்டால் வாங்கி தர்றது, இது மாதிரி கன்சல்டன்சி வேலைகளையும் மூணாவது ஒரு புறமாக அதையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த யூடியூப் ப்ரோக்ராம் மூலமாக எங்கள் எபிசோடுகளை பார்த்த பல பேர் எங்கள் ட்ரைனிங் சம்மந்தமாக சில விவரங்கள் விரிவாக கேட்டதன் காரணமாக அது சம்பந்தமாக சில ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் கூட இந்த ப்ரோக்ராம் மூலமாக சில தகவல்களை சொல்ல விரும்புகிறேன். அதாவது மொத்தத்தில் ஏற்றுமதி வியாபாரங்கிறது கடினமான ஒன்றும் கிடையாது, சுலபமான ஒன்றும் கிடையாது. ஆனால் நான் ஆரம்பத்திலும் சொல்லிகிட்டு இருக்கேன், எக்ஸ்போர்ட்டு கஷ்டம் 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 கஷ்டம்ன்ட்டு. ஏன் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஒரே காரணம், எக்ஸ்போர்ட்டில் நுழையிறவங்க யாராக இருந்தாலும் புதுசாக நுழையிறப்போ அந்த புதுசாக நுழையிற வேலை சற்று கடினமானதாக இருக்குங்கிற காரணத்தினால கஷ்டம்னு சொல்கிறேனே தவிர உண்மையில் கஷ்டம் கிடையாது. யார் வேணும்னாலும் ஏற்றுமதி துறையில் ஈடுபட்டு ஜெயிக்க முடியும். வயசு கூடவோ குறைவோ, படிப்பு கூடவோ குறைவோ, பண வசதி கூடவோ குறைவோ, வசிக்கும் ஊர் அல்லது கிராமம் அல்லது நகரம், பெரிய நகரமோ சின்ன நகரமோ கிராமமோ, வயசு கூடவோ குறைவோ, எது எப்படி இருந்தாலும் அவங்க ஜெயிக்க முடியும். இதில் எந்த மாற்றுக்கிறதுக்கும் இடமே கிடையாது. ஒன்றொன்றுக்கும் 1000 உதாரணங்கள் என்னால் சொல்ல முடியும். அப்போது ஏற்றுமதி வியாபாரத்தில் ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது இது ஒன்றே ஒன்று தான், மன உறுதி. நினச்சதை சாதிக்கணும் அப்படிங்கிற மன உறுதி உள்ளவங்க யாராக இருந்தாலும் அவங்க ஜெயிப்பாங்க. மன உறுதி இல்லாதவங்க ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் போராடி ஜெயிச்சு இந்த சமுதாயத்தில் இந்த உலகத்தில் நம்ம யாருன்னு காமிக்கணும் அப்படிங்கிற வேகம், தீவிரம், ஆர்வம், அக்கறை, மன உறுதி, சாதிக்கணுங்கிற எண்ணம், இதுதான் ஒரே தகுதியை தவிர பண வசதி இருக்கிறவங்க, பண வசதி இல்லாதவங்க, படித்தவங்க, படிக்காதவங்க அப்படியெல்லாம் வேறுபாடு எங்கேயுமே இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. எல்லா இடத்துலையும் 6 மாநிலங்களில் ட்ரைனிங் நடத்தியிருக்கேன்னு சொன்னேன். இந்த 6 மாநிலங்கள்லையும் நான் பார்த்த வரைக்கும் ஜெயிச்சவங்க இவ்வளோ தான். மன உறுதி உள்ளவங்க ஜெயிக்கிறாங்க, இல்லாதவங்க ஜெயிக்கிறது இல்லை. அப்போ ஏற்றுமதி வியாபாரம்னு என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏற்றுமதி வியாபாரத்துக்குள்ளே நுழையணும் அப்படின்னா முழு நேரமாக செயல்பட வேண்டிய அவசியமே இல்லை. 100% ட்ரூ. பார்ட் டைமாக ஆரம்பித்தால் போதும், யாருடைய துணையும் தேவையில்லை. தனி ஒரு ஆளாக ஆரம்பித்து தனி ஒரு ஆளாக மிகப்பெரிய வெற்றிகளை அடைய முடியும். ரெண்டாவது. மூணாவது, எக்ஸ்போர்ட்டுக்குன்னு ஆஃபீஸு, அது இது, ஸ்டாஃபு, வேலைக்கு ஆள், அதெல்லாம் வேணும்னு அவசியமே கிடையாது. பிற்காலத்தில் வளர்ச்சி அடையும் போது தேவைப்பட்டால் அதையெல்லாம் வச்சுக்கலாமே தவிர நுழையும் போதே இது இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
லைசன்ஸ் வீட்டில் வச்சே வாங்கி செயல்பட முடியுமே தவிர அங்கே எங்கெல்லாம் போய் எங்கே யார்ட்டையும் போய் நிற்கணும்னு அவசியமே கிடையாது. லைசன்ஸ் வாங்கணும்னு நினச்சோம்னா அதிகபட்சம் 1 மணி நேரத்தில் லைசன்ஸ் வாங்கிடலாமே தவிர, வீட்டில் வச்சே வாங்கிடலாமே தவிர வேறு எங்கேயும் வாசப்படி தாண்டி போகணுன்னு அவசியம் கிடையாது. இதையும் புரிஞ்சுக்கணும். அதே போல் லட்சங்கள்லேயோ அல்லது கோடிகள்லேயோ முதல் போட முடிஞ்சவங்க தான் எக்ஸ்போர்ட்டுக்குள்ளே வரணும் கிடையவே கிடையாது. 100க்கு 100 கிடையாது. என்னுடைய பயிற்சியில் கலந்துக்கிறதுக்கு கட்டணம் கட்ட முடியாமல் இருந்தவங்க கூட ஏற்றுமதியில் ஜெயித்தவங்க பல பேர் இருக்காங்க. கோர்ஸ் ஃபீஸ் கட்ட முடியாதவங்க, ஒரு சின்ன கோர்ஸ் ஃபீஸ் இப்படிலாம் இருக்காங்க. ஸோ உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளே வெளிநாட்டுக்கு விற்கணும்னு முடிவு பண்ணுறோம். அதான் முதல் படி. ஒரு பொருளே வெளிநாட்டுக்கு விற்கணும். அது என்ன பொருள்? நம்ம பக்கத்தில், வீட்டுக்கு பக்கத்துலேயே, நம்ம ஊர்லேயே கிடைக்கிற பொருளாக இருக்கணும். அது ஒரு விவசாய விளைவு பொருளாகவும் இருக்கலாம், அல்லது உற்பத்தி செய்யக்கூடிய பொருளாகவும் இருக்கலாம். ஒரு அப்பளம், ஒரு அகர்பத்தி, ஒரு ஏதாவது பயிர் வகைகள் அல்லது கீரைகள், காய்கள், பழங்கள், ஏதோ ஒரு பொருள், ஒரு சின்ன பொருள், ஒரு பெருங்காயம், அந்த மாதிரி ஒரு பொருள் வந்து உள்ளூர்லேயே உற்பத்தி செஞ்சு தர்றதுக்கோ அல்லது விளைவிச்சு தர்றதுக்கோ யாராவது இருக்காங்களா? அவங்கக்கிட்ட வாங்கி வெளிநாட்டுக்கு விற்கலாம். அப்போ என்ன பொருள் விற்கலாம்ங்கிறத அந்த எந்த அளவுக்கு அந்த பொருளுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்தியாவிலேருந்து அந்த பொருள் வந்து எந்த அளவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிக்கிட்டு இருக்குது, புள்ளி விவரங்கள் தகவல் இருக்குது. ராத்திரி பகலாக உட்கார்ந்து தகவல்கள் சேகரித்து முடிவெடுத்து செயல்படணும். ஈஸி கிடையாது. அப்போ அந்த மாதிரி சேகரித்து முடிவு பண்ணக்கூடிய பொருளை, என்ன பொருளை விற்கலான்னு முடிவு பண்ண பொருளை, இந்த பொருளை தான் வெளிநாட்டில் விற்க போகிறோம், இதை விற்று தான் நூறுகளிலோ ஆயிரங்களிலோ லட்சங்களிலோ கோடிகளிலோ சம்பாதிக்க போகிறோம் வருங்காலத்தில் அப்படிங்கிற ஒரு ஆழமான ஒரு தெளிவு மனுஷனுக்கு இருக்கணும். தென் அதுக்கப்புறமா அந்த பொருளை பற்றிய விரிவான விவரங்கள், அறிவு, தகவல்கள், யார் யாரெல்லாம் உற்பத்தி பண்ணுறா, யார் யார் உற்பத்தி பண்ணுற பொருள் என்னென்ன தரத்தில் இருக்குது, அதை அவர் எப்படி பேக்கிங் பண்ணி தர்றாரு, அல்லது நம்ம எப்படி பேக்கிங் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்பலாம், வெளிநாட்டில் வாங்குகிறவர் அந்த பொருள் வாங்கும்போது என்ன தரத்தில் வேணும்னு விரும்புகிறாரோ எதிர்பார்க்குறாரோ அந்த தரத்தில் நம்மளால் தர முடியுமா, தரதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ள முடியுமா, பேக்கிங், குவாலிட்டி, டெலிவரி ஷெட்யூல், இது மாதிரி பல விஷயங்கள் கவனிச்சுக்கணும். அப்போ இந்த பொருளை தான் வெளிநாட்டு விற்க போகிறோம்னு ஒரு தெளிவாக தீவிரமாக ஒரு முடிவு எடுக்கிறோம் ஒன்று. ரெண்டாவது, அதை எந்த நாட்டுக்கு விற்கலாம், எல்லா பொருளையும் எல்லா நாட்டிலையும் விற்க முடியாது. நீங்கள் உள்ளூர் வியாபாரத்திலேயே பார்த்தீங்கன்னா எல்லா பொருளையும் எல்லா ஊர்லேயும் விற்க முடியாது. சில ஊரில் விற்பனையே ஆகாது, சில ஊரில் ஓஹோன்னு விற்பனை ஆகாது. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எந்த நாட்டுக்கு விற்கலாம்ங்கிறத ஆதாரபூர்வமான தகவல்கள், புள்ளி விவரங்களை கம்ப்யூட்டர் மூலமாக சேகரித்து அதை பயன்படுத்தி முடிவு எடுக்கணுமே தவிர, இந்த அவர் சொன்னார், இந்த இவர் சொன்னார், இந்த அங்கே எப்படி சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க, அதெல்லாம் சரிப்படாது, சரிப்பட்டு வராது. நீங்களே புள்ளி விவரங்கள் சேகரித்து முடிவு எடுக்கணும். ஸோ இந்த பொருளை விற்க போகிறோம், இந்த நாட்டுக்கு விற்க போகிறோம், இது முதல் படி. அது ஒரு பொருளாக இருக்கணும், ஒரு நாடாக இருக்கிறது நல்லது. அப்படி இருந்தால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியுமே தவிர, எந்த பொருளை வேணாலும் வெளிநாட்டில் விற்றுருவேன், எந்த நாட்டில் வேணாலும் விற்றுருவேன் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் பைத்தியக்காரத்தனம், செய்ய முடியாது. அப்போ இந்த பொருளை இந்த நாட்டில் விற்க போகிறோம், இன்னாருக்கு விற்க போகிறோம், யார் யாரெல்லாம் இந்த பொருளை வாங்குறாங்க அந்த நாட்டில், அந்த விவரங்களை சேகரிக்கிறது எல்லாம் பலவிதமான வழிகள் இருக்குது. எல்லாம் அது இதுன்னு இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி நம்மளை ட்விஸ்ட் பண்ணி விடுறதுக்கு நிறைய பேர் நம்மளை சுற்றி இருக்காங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. அப்போது அதை வாங்குறவங்க யார், எப்படி வேணும்னு கேட்குறாங்க. இதெல்லாம் ப்ரொசீட் பண்ணுறோம் வியாபார ரீதியாக. தென் அடுத்தபடியாக சட்ட ரீதியாக சட்டப்படி எக்ஸ்போர்ட்டில் ஈடுபடுறதுக்கு யார் வேணாலும் ஈடுபடலாம்னு சொன்னேன். எந்த தகுதியும் தேவையில்லை. இந்தியாவின் குடிமகனாக இருக்கணுங்கிற ஒரு தகுதியை தவிர வேறு எந்த தகுதியும் தேவையில்லை. யார் வேணாலும் எக்ஸ்போர்ட்டில் ஈடுபடலாம். ஏஜ், எஜுகேஷன், இன்வெஸ்டிங் கெப்பாசிட்டி, அது இதுன்னு எதுவுமே கிடையாது. இல்லாதெல்லாம் பொல்லாதெல்லாம் சொல்கிறதுக்கு நம்மளை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க, எதுவும் கிடையாது அப்படிலாம். அப்போ அந்த லைசன்ஸ் வாங்குறதுக்கு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும். அந்த கம்பெனிக்கு நம்ம உரிமையாளராக ப்ரொப்ரேட்டராக மாறணும். ப்ரொப்ரேட்டர் கம்பெனிக்கு ஒரு பேர் வைக்கணும். அந்த பேருக்கு லைசன்ஸ் வாங்கணும். முந்தையெல்லாம் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு தான் லைசன்ஸ் வாங்கணும்னு விதிமுறைகள் இருந்துச்சு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால். இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக எடுத்ததை லைசன்ஸ் வாங்கலாம். 1 மணி நேரத்தில் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். இந்த லைசன்ஸ் வாங்கிக்கிட்டு பேங்க்கில் போய் லைசன்ஸை மட்டும் காமிச்சு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அது பேங்க் மேனேஜர் கூட பல பேருக்கு அது சரியாக தெரிய மாட்டேங்குது. ஜிஎஸ்டி வேணும், ஜிஎஸ்டி வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது. எக்ஸ்போர்ட் வாங்க போகிற லைசன்ஸுக்கு ஐஇசின்னு பேர், இம்போர்ட்டர் எக்ஸ்போர்ட்டர் கோடுன்னு பேர். இந்த ஐஇசி 1 மணி நேரத்தில் வாங்கிடலான்னு சொன்னேன். இந்த 1 மணி நேரம் ஐஇசி வாங்கிட்டு அதை கொண்டு போய் காமிச்சா கண்டிப்பாக பேங்க்கில் அவங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். ரிசர்வ் பேங்க்கே அதை சொல்லியிருக்கே தவிர இவர் பேங்க் மேனேஜர்லாம் அதுக்கு அத்தாரிட்டி கிடையாது. தாராளமாக பண்ணலாம்.
லைசன்ஸ் வாங்கியாச்சு. லைசன்ஸ் வாங்கிட்டு பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியாச்சு. பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கோன்னு ஒரு லெட்ரு வாங்கிட்டு அந்த லெட்டரை கொண்டு போய் துறைமுகத்தில் நம்ம லைசன்ஸை பதிவு செய்யணும். போர்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பேர். இதை தவிர நீங்கள் விற்க போகிற பொருள், எக்ஸ்போர்ட் பண்ண போகிற பொருள் உள்நாட்டு வியாபாரத்தில் விற்பனை வரிக்கு உட்பட்ட பொருளாக இருந்தால் வரியிலிருந்து முழு விலக்கு உண்டு. அந்த வரி விலக்கு கிளைம் பண்ணுறதுக்கு ஜிஎஸ்டி வேணும், ஜிஎஸ்டி லைசன்ஸ். நீங்கள் விற்க போகிற பொருள் பூக்கள், பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரி விற்பனை வரிக்கு உட்படாத பொருளாக இருந்தால் நீங்கள் ஜிஎஸ்டி லைசன்ஸ் அவசியமே கிடையாது. இதெல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். தப்பு தப்பாக பேசுகிறவங்க, மிஸ்கைட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க நம்மளை சுற்றி. அப்போ லைசன்ஸு வந்து ஜிஎஸ்டி லைசன்ஸ் வந்து வேணும்னா வாங்கணும், வேணாலும் விட்டுலாமே தவிர கண்டிப்பாக வேணும்னு எங்கேயுமே கிடையாது. தெரியாமல் பேசிக்கிட்டே இருக்காங்க. அதே போல் உணவு சார்ந்த பொருளாக இருந்தால், உணவு சம்மந்தப்பட்ட எடிபிள் ப்ராடக்ட், உட்கொள்ள சாப்பிடக்கூடிய பொருளாக இருந்தால் FSSAI லைசன்ஸுன்னு ஒன்று இருக்குது. இப்படி உள்ளே போய்கிட்டே இருக்குது. இதெல்லாம் முறை இப்படி சின்ன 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 விஷயங்கள் தானே தவிர கடினமான விஷயங்கள்லாம் கிடையாது. இதெல்லாம் லீகல் ஃபார்மாலிட்டி, இதெல்லாம் வாங்கிக்கணும். இது இல்லாமல் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. தென் அதுக்கப்புறமா நாம் தேர்ந்தெடுத்த பொருளை, அந்த பொருள் பற்றிய விவரங்களை உற்பத்தியாளர்களை தொடர்பு கொள்வதன் மூலமாக பல விவரங்களை கற்றுக்க முடியும். அது கற்றுக்க வேண்டியது கண்டிப்பாக வேணும். அது பொருள்களை பற்றி விவரங்களை கற்றுக்காமல் வியாபாரம் செய்யவே முடியாது, இம்பாசிபிள். அப்போ அந்த விவரங்களை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த பொருளை விற்கிறதுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வெளிநாட்டில் விற்கிறதா இருந்தால் என்ன விலைக்கு விற்கலாம், எவ்வளோ லாபம் நிர்ணயம் பண்ணலாம். பொருளுக்கு பொருள் நிறைய வேறுபாடுகள் நிறைய இருக்குது. பொதுவான ஒரு கருத்து என்னன்னு கேட்டால், வெளிநாட்டு வியாபாரத்தில் வருமானம் அதிகமாக கிடைக்குமே தவிர லாப விகிதம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு, பெரும்பாலும் மிக குறைவு, ஒரு சில பொருள்களை தவிர. அப்போ அந்த குறைவான லாபத்தை நிர்ணயம் பண்ணாதான் பெரிய அளவுக்கு வருமானத்தை பார்த்து எக்ஸ்போர்ட்டில் சாதிக்கலாமே தவிர, பெரிய வருமானம் பெரிய லாபம் சம்பாதிக்கணும்னு நினச்சோம்னா பெரிய வருமானத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இதை புரிஞ்சுக்கணும். ஸோ எப்படி விலையை கணக்கு போட்டு சொல்கிறது, எவ்வளோ லாபம் நிர்ணயம் பண்ணுறது, எப்படியெல்லாம் விலையை கேட்பாங்க, அப்படி கேட்டாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம், அதில் என்னென்ன செலவுகளெல்லாம் சேர்க்கணும், என்னென்ன செலவுகள்லாம் அதில் சேர்க்க வேண்டி வரும், சேர்த்து செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் முறையாக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு செயல்படணுமே தவிர சும்மா கண்மூடித்தனமாக இறங்கி போய் ஜெயிச்சிடலாம்னு நினச்சோம்னா ஜெயிக்க முடியாது. விலையை கணக்கு போட்டதுக்கப்புறம் எந்த கரன்சியில் சொல்கிறது, உலகம் முழுவதும் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமான பண முறைகள் இருக்குது. நம்ம நாட்டில் வந்து இந்தியாவில் ரூபாய்னு சொல்கிறோம், அமெரிக்காவில் டாலர்னு சொல்கிறாங்க, இங்கிலாந்தில் பவுண்ட் ஸ்டெர்லிங்னு சொல்கிறாங்க, ஜெர்மனியில் டச் மார்க்குன்னு சொல்கிறாங்க, இப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமான பேட்டர்ன். ரஷ்யாவில் ரூபிள்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு பொருளை ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டு விற்கும்போது இந்த நாட்டு பணத்தில் விலையை சொல்கிறதா, அந்த நாட்டு பணத்தில் விலையை சொல்கிறதா, இல்லை ரெண்டுக்கும் பொதுவானது சொல்கிறதா இப்படின்னு ஒரு பெரிய கேள்விகள்லாம் இருக்குது. இதெல்லாம் டீப்பாக அனலைஸ் பண்ணி ஆராய்ஞ்சு தெளிவாக சொல்ல வேண்டிய பக்குவத்தை நம்ம டெவலப் பண்ணிக்கணும். பொதுவாக உலகம் முழுவதும் அமெரிக்க டாலரை பேஸ் பண்ணி தான் விலையை சொல்கிறது வழக்கமாக இருந்துட்டு வருது. அமெரிக்க டாலர் மாற்றிக்கணும், எப்படி செய்யணும், என்ன செய்யணும்? அப்படி ஏற்றி அமெரிக்க டாலரில் விலையை கணக்கு போட்டு சொல்லும்போது இன்றைக்கி உள்ள ரேட்டு வந்து நாளைக்கோ அடுத்த வாரமோ அடுத்த மாதமோ மாறும், ஏறும் இறங்கும். ஏறுச்சுன்னா என்ன செய்கிறது, இறங்குச்சுன்னா என்ன செய்கிறது? அது வியாபார ரீதியாக நமக்கு லாப நஷ்டத்தை ஏற்படுத்தி தருமே, பாதுகாப்பாக செய்கிறதுக்கு என்ன செய்கிறது? இதெல்லாம் முறையாக கற்றுக்கணும். அதன் அடிப்படையில் வேலையை கணக்கு போட்டு சொல்ல வேண்டியது இருக்கும். அப்புறம் கடைசியாக பேமெண்ட்டை எப்படி கலெக்ட் பண்ணுறது? நீங்கள் உள்நாட்டு வியாபாரம் மாதிரியே எக்ஸ்போர்ட் வியாபாரத்தை நினச்சிங்கன்னா மிகப்பெரிய தப்பு அது. எந்த முறையிலெல்லாம் பணம் வசூலிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முன்பணமாக முழுக்க முழுக்க முன்பணம் 50 லட்ச ரூபாய்க்கு ஆர்டர் தரோன்னா 50 லட்ச ரூபாய்க்கு முன்பணமா, அல்லது பார்ட் அமௌண்ட்டு முன்பணமா, அல்லது 50 லட்ச ரூபாய்க்கு லெட்டர் ஆஃப் கிரெடிட் LC அடிப்படையிலையா? இந்த மாதிரி பலவிதமான பண வசூலிப்பு முறைகள் இருக்குது. எது பாதுகாப்பானது, எது பாதுகாப்பு இல்லாதது, எதில் செஞ்சால் நல்லது, எதுக்கு செஞ்சால் பாதிப்பு வரும், அப்படி பாதகம் வரக்கூடிய சூழ்நிலையில் அதுக்கு பாதுகாப்பாக செய்கிறதுக்கு என்னென்ன விதிமுறைகள், நடைமுறைகள், என்னென்ன நிறுவனங்கள்லாம் இருக்குது, என்ன எப்படி செயல்படுது, இதெல்லாம் கற்றுக்கணும். ஒரு டாக்டர் ஆகணும்னா உடனே ஸ்டெதஸ்கோப்பை மாட்டிக்கிட்டு நேராக போய் டேபிள் உட்காந்து நோயாளியை ட்ரீட் பண்ண முடியாது. 6 வருஷம் படிச்சுட்டு வந்து தான் டாக்டராக வேலை செய்கிறாங்க. நீங்கள் அதுக்காக வேண்டி எக்ஸ்போர்ட்டுக்கு வரணும்னா 6 வருஷம் படிக்கணும்னா அப்படி சொல்லலை. அடிப்படை விவரங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பயிற்சின்னா ஒரு சரியான முறையான பயிற்சி, தெளிவான பயிற்சி. இன்றைக்கி பயிற்சி நடத்துறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க இந்தியா முழுவதும். 1997 நான் பயிற்சி நடத்த ஆரம்பித்தப்போ என்னை தவிர இந்தியாவில் யாருமே கிடையாது பயிற்சி நடத்துறதுக்கு. இன்றைக்கி போட்டிக்கு நிறைய பேர் உண்டு. அதை நான் வந்து வரவேற்கிறேன், குறையாக சொல்லலை. ஆனால் முறையாக செய்யணுங்கிற முக்கியத்துவத்தை அவங்க புரிஞ்சுக்கணுங்கிறதும் என்னுடைய வேண்டுகோள். பார்த்துக்கணும். இந்தியாவில் ஏற்றுமதியாளருடைய எண்ணிக்கை மிக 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 குறைவாக இருக்குது. அதுதான் உண்மையான நிலைமை. அதனால் பார்ட் டைமாகவே எக்ஸ்போர்ட்டில் ஈடுபட்டு பெரிய அளவில் சாதிச்சுட்டு அதுக்கப்புறம் பெருசாக சாதிக்கிற சூழ்நிலை வரும்போது என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம்னா அவங்கவுங்க யோசனை பண்ணி முடிவு பண்ணி செய்யலாம்ங்கிறதான் என்னுடைய வேண்டுகோளை தவிர, இப்படி தான் செய்யணும், அப்படி தான் செய்யணும் நான் யார்கிட்டையும் இது வரைக்கும் சொல்கிறதே கிடையாது. இதை யோசனை பண்ணி செய்யணும். ஸோ இந்த மாதிரி இந்த எங்களுடைய ட்ரைனிங் வந்து இப்போ 3 நாள் ட்ரைனிங்காக நடத்திக்கிட்டு இருக்கோம் எங்கள் அலுவலகத்திலேயே. காலையில் 10 மணிக்கு கரெக்டாக ஆரம்பிப்போம், சாயங்காலம் கரெக்டாக 5 மணிக்கு முடிச்சிருவோம். 3 நாள். முதல் நாளும் இரண்டாவது நாளும் இந்த பிளானிங் அண்ட் ப்ரிப்பரேஷன் வேலைகளை பற்றி விரிவாக தெளிவாக சொல்லிக் கொடுப்போம். என்னென்னலாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது. மூன்றாம் நாள் பயிற்சி வர்றப்போ பிஸ்னஸில் இறங்கி இறக்குமதியாளர்களை தொடர்பு கொண்டு வெற்றிகரமாக ஆர்டர் வாங்குறதுக்கு என்னென்ன வேலைகள்லாம் செய்யணும். வியாபாரத்தில் எப்போவுமே புதுமையாக, புதுசாக, வித்தியாசமாக, மற்றவங்க மாதிரி இல்லாமல், ஒரே மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக, வித்தியாசமாக, மாறுபட்ட கண்ணோட்டத்தோடு என்னென்னலாம் செய்யலாம் யோசித்து செயல்படணும். வெற்றிகரமாக ஆர்டர் வாங்கணும். ஆர்டர் வாங்கி அந்த ஆர்டர் செயல்படுத்துறதுக்கான வழிமுறைகள், நடைமுறைகள் இதெல்லாம் விரிவாக 3 நாள் பயிற்சியில் கற்றுக் கொடுக்குறோம். அதை முறையாக தெரிஞ்சுக்கிட்டு யார் வேணாலும் ஏற்றுமதியில் வெற்றிகரமாக வரலாமே தவிர இவரால் வெற்றிகரமாக வர முடியும், இவரால் வர முடியாதுன்னு யாரையுமே சொல்ல முடியாது அப்படிங்கிறது 100க்கு 100 உண்மை. இதை புரிஞ்சுக்கணும். அதே போல் பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா பிற்காலத்தில் எத்தனை காலம் ஆனாலும், 6 மாதமோ, 1 வருஷமோ, 5 வருஷமோ, 10 வருஷம், எப்போ வேணும்னாலும் எங்களை தொடர்பு கொண்டு அறிவுரைகள், யோசனைகள், தகவல்கள், புள்ளிவிவரங்கள் எப்போ வேணாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்குன்னு தனியாக நாங்கள் இது வரைக்கும் கட்டணம் வசூலித்ததே கிடையாது. அதெல்லாம் காம்ப்ளிமெண்ட்ரி சர்வீஸ் தான். அதை செயல்பட்டு ஏற்றுமதி வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவில் ஈடுபட்டு வெற்றிகரமாக வந்து நாமும் முன்னேற முடியும், நம்முடைய நாட்டையும் முன்னேற்ற முடியும். உள்நாட்டு வியாபாரம் பண்ணுறவங்களாம் நாட்டை முன்னேற வைக்கலை. எக்ஸ்போர்ட் பண்ணுற எல்லாருமே முதல் வேலை நாட்டை முன்னேறக்கூடிய வேலையை தான் செய்கிறாங்க. ஏன்னா வெளிநாட்டு பணத்தை சம்பாதித்து இந்திய அரசாங்கத்திட்ட கொடுத்துட்டு அதுக்கு நிகரான இந்திய பணத்தை வாங்கி தான் செலவு பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர வெளிநாட்டு பணத்தை வாங்கி செலவு பண்ணுறவங்க இந்தியாவில் எக்ஸ்போர்ட்டில் இருக்கிறவங்க யாருமே கிடையாது. அதனால் நாட்டின் முன்னேற்றத்துக்காக வேண்டி தான் நம்ம எக்ஸ்போர்ட்டில் ஈடுபடுறோம். அதே போல் வெளிநாட்டு வியாபாரத்தில் ஈடுபடுறவங்களுக்கு அரசாங்கம் ஏராளமான சலுகைகள், வசதிகள், உதவி செய்யும் நிறுவனங்கள் எல்லாம் உருவாக்கி உதவி செய்கிறதுக்காக வேண்டி உருவாக்கி வச்சுருக்கு. அதையும் தாராளமாக யார் வேணாலும் பயன்படுத்தலாம். அதை பற்றிய முழுமையான விவரங்களும் எங்கள் பயிற்சி முகாம் மூலமாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அதனால் இதுதான் எங்களுடைய 28 ஆண்டு கால ஏற்றுமதி பயிற்சி சேவை அப்படிங்கிறது. இது வரைக்கும் 14,000 பேர் ஜெயிக்கிறதுக்கு உதவியாக இருந்திருக்கோம்.
அந்த 14,000 பேர்லையும் 1500க்கும் மேற்பட்டவங்க 90 நாளில் 3 மாதத்துக்குள்ளேயே வெற்றிகரமாக வந்தவங்களும் இருக்காங்க. 1500 பேருக்கு இருக்காங்க. அவங்களுக்கு அகிலம் விருதும் பாராட்டு பத்திரமும் கொடுத்துருக்கோம். யார் வேணாலும் ஏற்றுமதி துறையில் ஈடுபடலாம். இன்னென்ன தகுதி இருந்தால்தான் ஏற்றுமதியில் ஈடுபடணும்னு எந்த தகுதியுமே கிடையாது. ஆங்கிலமெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதையே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏற்றுமதி வியாபாரத்தில் நுழைஞ்சு முதலீடு இல்லாமலே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத அனுபவ ரீதியாக புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டு நாமும் முன்னேறுவோம், நாட்டையும் முன்னேற்றுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.